ஸ்ரீ சக்கரம் வீட்டில் எப்படி பயன்படுத்துவது? ஸ்ரீ சக்கரம் என்ன? ஸ்ரீ சக்கரம் என்பது ஒரு ஆன்மீகமான மற்றும் தெய்வீக சக்தியை குறிக்கின்ற தியாகராஜாவின் உருவமாகும். இது பரமாதாரத்தின் அழகிய வடிவமாக கருதப்படுகிறது. ஸ்ரீ சக்கரத்தில் அசலான வடிவமைப்பு மற்றும் அதன் தன்மைகள் ஆன்மீக முன்னேற்றத்தை வழங்க உதவுகின்றன. வரலாறு மற்றும் முக்கியத்துவம். ஸ்ரீ சக்கரத்தின் வரலாறு வேதங்கள் மற்றும் தெய்வீக பழக்கவழக்கங்களில் நம்பிக்கையுடன் கூடியது. இது தேவியின் செவ்வந்தி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அல்லது சாத்தியங்களை அடைய உதவுகிறது. ஸ்ரீ சக்கரத்தை வைத்தல். இடம். ஸ்ரீ சக்கரத்தை வீட்டின் வடக்கு முதற்கோணில், பூஜை அறையில் அல்லது எளிய மற்றும் அமைதியான இடத்தில் வைக்க வேண்டும். இது தெய்வீக சக்திகளை ஈர்க்க உதவுகிறது. முறைகள். அலங்கரிப்பு. ஸ்ரீ சக்கரத்தை நல்ல மேசை அல்லது பாகல் மீது வைக்கவும். மேசையை சுத்தமாக பராமரிக்கவும். அவசியமான பொருட்கள். பரிகாரங்கள். மஞ்சள், வாசனை பொருட்கள், மொட்டு, துளசி இலை, நல்லெண்ணெய், ஏலம், ராகி மாவு. பூஜை. தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் பூஜை செய்யவும். படிகள். சுத்திகரிப்பு. ஆரம்பத்தில் வீட்டில் குளிர்ச்சி மற்றும் சுத்தம் உறுதி செய்யவும். அமர்த்தல். ஸ்ரீ சக்கரத்தை சிறிய தலையில் அல்லது தலையணை மீது வைக்கவும். அர்ச்சனை. மஞ்சள், வாசனை மற்றும் நெய் கொண்டு அர்ச்சனை செய்யவும். மந்திரம். ஓம் சர்வ சக்கரமஹா தேவதே நமஹா மந்திரத்தைச் சொல்லவும். தீர்த்தம். புனித நீர் அல்லது புனித பண்டிகைகளை பயன்படுத்தி தீர்த்தம் செய்யவும். பூஜை நேரங்கள் மற்றும் பரிகாரங்கள். நேரங்கள். காலை மற்றும் மாலை நேரங்களில் பூஜை செய்யலாம். குறிப்பாக அமாவாசை, பவித்திரமான நாட்கள், சனிக்கிழமை, செவ்வாய், வியாழக்கிழமை சிறந்த நேரமாக கருதப்படுகின்றன. பரிகாரங்கள். துளசி இலை. தினமும் துளசி இலை சேர்க்கவும். வாசனை பொருட்கள். நெய், வாசனை பொருட்கள் மற்றும் மஞ்சள் பயன்படுத்தவும். ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வழிபடுவதன் பலன்கள். ஆன்மீக அமைதி. மன அமைதி. ஸ்ரீ சக்கரத்தின் வழிபாடு மன அமைதியை வழங்குகிறது. இது மனதின் ஒற்றுமையையும் அமைதியையும் அதிகரிக்கிறது. ஆன்மீக முன்னேற்றம். வழிபாடு ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்தும், மேலும் தெய்வீக அடையாளங்களை தேடும் பயணத்தை வழங்குகிறது. பொருளாதார வெற்றி. நிதி வளம். ஸ்ரீ சக்கரத்தின் வழிபாடு நிதி வளத்தை அடைய உதவுகிறது. இது தொழிலில் வெற்றி மற்றும் பங்குதாரரின் ஆதரவை ஈர்க்க உதவுகிறது. வணிக வளர்ச்சி. வணிகத் திறனை அதிகரிக்கவும் வணிகத்தில் தடைகள் நீங்குவதற்கும் உதவுகிறது. சுகாதாரம். சீரோ உடல் ஆரோக்கியம். ஸ்ரீ சக்கரத்தை வழிபட்டால் உடல் ஆரோக்கியம் மற்றும் நோய்களை நிவர்த்தி செய்ய உதவுகிறது. இது உடல் சக்தி மற்றும் சுயநலனை கூடியலி அதிகரிக்க உதவுகிறது. உயிர்நிலை. வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதற்கும் ஆரோக்கியமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துவதற்கும் உதவுகிறது. பாவங்கள் நீக்கம்.
பாவங்கள். ஸ்ரீ சக்கரத்தை வழிபட்டு பாவங்களை அழிக்கலாம். இது ஆன்மீக சுத்திகரிப்பு மற்றும் அடிக்கடி நடந்த தவறுகளை நீக்குவதற்கும் உதவுகிறது. ஆன்மீக சுத்திகரிப்பு. இது மன மற்றும் ஆன்மீக சுத்திகரிப்பை வழங்குகிறது. குடும்ப அமைதி. அமைதி. குடும்ப உறவுகளில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி பெருகும். இது குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல சமரசத்தை உருவாக்குகிறது. மகிழ்ச்சி. குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் மற்றும் ஆச்சரியம் உண்டாக்குகிறது. சேவை மற்றும் பரிகாரங்கள். பூஜை மற்றும் பரிகாரங்கள். தினசரி பூஜை. ஸ்ரீ சக்கரத்தை தினசரி வழிபட்டு அதற்கு ஏற்ப பட்ட பூஜைகள் செய்ய வேண்டும். சிறப்பு பூஜைகள். பவித்திரமான நாட்களில் அமாவாசை, புனித பூஜை தினங்கள் சிறப்பு பூஜைகளைச் செய்யவும். பரிகாரங்கள். நல்லெண்ணெய், நெய், வாசனை பொருட்கள், மஞ்சள் மற்றும் துளசி இலை பயன்படுத்தவும். பரிந்துரை செனாஸ்கூர் மந்திரங்கள். ஓம் சர்வ சக்கரமஹா தேவதே நமஹா மந்திரத்தை தினசரி ஒலியுங்கள். சிறப்பு பரிகாரங்கள் மற்றும் பூஜைகள். பரிகாரங்கள். நிலா பூஜை. மாதந்தோறும் அமாவாசை மற்றும் பவித்திரமான நாட்களில் ஸ்ரீ சக்கரத்திற்கான பூஜைகளை செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. சித்த யாகம். இந்த யாகத்தைச் செய்யும்போது மேலும் ஆன்மீக சக்திகளை பெற முடிகிறது. பூஜை செய்யும் நாட்கள். அமாவாசை. பாவங்களை நீக்குவதற்கான சிறந்த நாட்கள். பவித்திரமான நாட்கள். திருமண நற்கரியங்கள் மற்றும் பிற நன்மைகள் அடைய பயன்படும் நாட்கள். போட்டுக்கள். ஆன்மீக பயணங்கள் மற்றும் குடும்ப நல்லிணக்கத்திற்கு ஸ்ரீ சக்கரத்தை வழிபடும்போது சடங்குகளைச் செய்யவும். முடிவுரை. ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் எவ்வாறு பயன்படுத்துவது, அதை சரியான முறையில் வழிபடுவதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் பற்றிய முழுமையான விளக்கம் இந்த வீடியோவின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. பார்வையாளர்கள் ஸ்ரீ சக்கரத்தை எப்படி சரியாக வழிபட வேண்டும், அதன் பலன்கள் மற்றும் எந்த விதமான ஆன்மீக மற்றும் உலக நிலை நன்மைகள் பெற முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். திருவண்ணாமலை ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து இருந்தால் கமெண்ட் மூலம் சொல்லலாம். சொல்லுங்க, எங்களால் முடிந்த அளவிற்கு மிக விரைவில் பதில் சொல்லுவோம். ஆன்மீக உதவிகள், ஆன்மீகச் செய்திகள். குரு அகோரி பாபா குரு சொல்லப்பட்ட கருத்தை இந்த சேனலில் பதிவு செய்யப்படுகிறது. எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.